ரத்தின சுருக்கமாய் LIC என்று அழைக்கப்படும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் மூலம் அதானி குழுமத்திற்கு 3.9 பில்லியன் டாலர் தோராயமாக ரூபாய் 33,000 கோடி முறைகேடாக நிதி வழங்க மத்திய அரசு திட்டமிட்டதாக அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் குற்றச்சாட்டு பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. தொடர் முறைகேடு குற்றச்சாட்டுகளால் நட்டம் அடைந்திருக்கின்ற அதானி குழுமத்தை மீட்க கடந்த மே மாதம் மத்திய நிதி அமைச்சகம், நிதி சேவைகள் துறை DFS, LIC ஆகிய 3 மத்திய அரசு நிறுவனங்களும் சேர்ந்து ரகசிய திட்டம் ஒன்றை தீட்டியதாக வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்திருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக மே மாத இறுதியில் கடனை தீர்க்க அதானி குழுமத்தின் கீழ் உள்ள அதானி துறைமுகங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலம், அதாவது APSEZ, சுமார் ரூபாய் 5,000 கோடி மதிப்பிலான பத்திரங்களை வெளியிட்ட போது இதனை LIC முழுமையாக வாங்கியது. இதே போல பல முதலீடு வழிகளில் LIC-யின் நிதி மொத்தம் ரூபாய் 33,000 கோடி அதானி குழுமத்திற்கு முறைகேடாக வழங்குவதே அந்த ரகசிய திட்டம் என்றும் அதற்கு நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலும் கிடைத்தது என்பதே வாஷிங்டன் போஸ்ட் அறிக்கையின் குற்றச்சாட்டாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாஷிங்டன் போஸ்ட் கட்டுரையின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று LIC of India நிறுவனம் அறிக்கை வெளியிட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. அதில் தி வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை எழுப்பியிருக்கும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானவை, ஆதாரமற்றவை மற்றும் உண்மைக்கு புறம்பானவை என்றும் கூறப்பட்டுள்ளது. கட்டுரையில் குற்றம் சாட்டப்பட்டதை போன்ற எந்த ஒரு ஆவணமோ அல்லது திட்டமோ LIC-யால் ஒருபோதும் தயாரிக்கப்படவில்லை. முதலீட்டு முடிவுகள் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கைகளின்படி LIC-யால் சுயமாக எடுக்கப்படுகின்றன. நிதி சேவைகள் துறை DFS அல்லது வேறு எந்த அமைப்புக்கும் எங்களின் முடிவுகளில் எந்த பங்கும் இல்லை. LIC of இந்தியாவின் அனைத்து முதலீட்டு முடிவுகளும் அனைத்து பங்குதாரர்களின் சிறந்த நலனுக்காக தற்போதைய கொள்கைகள், சட்டங்களில் உள்ள விதிமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறை வழிகாட்டுதல்களுக்கு இணங்கவே மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுரையில் கூறப்பட்டுள்ள இந்த அறிக்கைகள் LIC of இந்தியாவின் திடமாக வரையறுக்கப்பட்ட முடிவெடுக்கும் செயல்முறையை களங்கப்படுத்தும் நோக்கத்தோடும் LIC of இந்தியாவின் மதிப்பு மற்றும் பிம்பத்தை, இந்தியாவின் வலுவான நிதித்துறை அடித்தளத்தையும் கெடுக்கும் நோக்கத்தோடும் செய்யப்பட்டதாக தோன்றுகிறது என்று அந்த அறிக்கை தெரிவித்திருக்கிறது.